என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்நேரமும் நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறம்பட செயல்படு. கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும். எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகின்றேனே என்று வருந்தாதே. நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். தொடர் முயற்சி உன் வாழ்வில் நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும். எந்த நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே. நீ உன்னுடைய கடமையை செய். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். வாழ்வில் தோல்வி, அவமதிப்பு, ஏமாற்றம் இவைகளின் அனுபவத்தை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நினைவுகளிலேயே எந்நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது. எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. தடைகளை தகர்த்து நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. உனக்கான நல்லது எதுவோ அதை மட்டுமே நடத்தி வைப்பேன். என் உயிர் நீ. உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசம், நம்பிக்கை, பொறுமையுடன் இன்று இருப்பது போல் என்றும் இருப்பாய். நம் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்றது. என் அன்பும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. என் இதய துடிப்பே நீதான் தங்கமே. நீ ஜெயமாக எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றா. இல்லாத இடத்தில் கிடைக்காத ஒன்றை கிடைக்காது என தெரிந்தும் தேடும் ஏமாளியாக இருக்கின்றாயே குழந்தையே. எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம். எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. நீ மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு தங்கமே. கலங்காதே. எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டும்தான் தெரியும். அருகில் சென்று பாருங்கள், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த பாதையில் கஷ்டங்கள் மட்டுமல்ல, கற்றுக்கொண்ட பாடங்களும் அதிகமாகவே இருக்கும் குழந்தையே. எல்லா இடத்திலும் அமைதியாகவே இருந்து விடாதே. உன்னிடமும் நியாயம் உள்ளது என்பது தெரியாமலேயே போய்விடும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடு. உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்வதை ஒருபோதும் யாசிக்காதே. இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு சற்று அதிகம்தான் குழந்தையே. நேற்றைய தோல்வியை நினைத்து வருந்தும் நேரத்தில் இன்றைய வெற்றியை இழந்து விடுகின்றாய். பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. உன் கேள்விக்கான பதில் என்னிடம் உள்ளது குழந்தையே. வந்து என் முன் அமரு. உனக்கான வழியை நான் காண்பிக்கின்றேன். மற்றவர்களிடம் ஏன் மன்றாடுகின்றாய்? உனக்குள் துணிவிருக்கும் வரை உன் வெற்றியை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உனக்கு சரி என்று தெரிந்ததை எந்த தயக்கமும் இல்லாமல் செய்து முடி. வெற்றி நிச்சயம். நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை அல்லது கிடைக்கவில்லை என்றாலும் சோர்ந்து விடாதே. காரணம் இல்லாமல் எதுவும் தள்ளி போகாது குழந்தையே. என்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயம் விரைவில் நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் நன்மைக்கு. உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே. சந்தோஷம், கஷ்டம் என இரண்டுமே ஒன்றுதான். இரண்டிற்கும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுக்க பழகு. நீ உதிர்க்கும் சொற்கள் பிறருடைய இதயத்தில் விதையாக விழ வேண்டும். விஷமாக இருங்கக்கூடாது. பூவாக உதிர வேண்டும். முள்ளாக கிழிக்கக்கூடாது. ஆயிரம் உதவிகள் செய்தாலும் கலங்கி நிற்கும் நேரத்தில் நீ தரும் ஆறுதலான வார்த்தை போல் ஈடு இணை ஏதும் இல்லை குழந்தையே. மன உளைச்சலுக்கு முடிந்தவரை நீ மௌனத்தால் தேர்வெழுது. நிம்மதி எனும் பரிசு நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன். நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. நான்கு பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என ஒருபோதும் நல்லது செய்யாதே. நான்கு பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லது செய். நீ எப்படி பிறருக்கு கொடுக்கின்றாயோ அப்படித்தான் என்னிடமிருந்து உனக்கு கிடைக்கும். நீ ஏன் சிறு சிறு தீர்வுகளை நோக்கியே பயணிக்கின்றாய்? நான் உனக்கு வகுத்த திட்டமே வேறு. உனக்கான பாதையில் அதற்கான படிக்கற்களை தெளிவாக பொதிந்துள்ளேன். எனவே சிறு வாய்ப்பு கை நழுவியதற்காக எதற்காக கலங்குகின்றாய்? உனக்கு நான் சூரியனைப் போல் பிரகாசிக்க வாய்ப்பு தரும்போது நீ ஏன் மெழுகுவர்த்தி வெளிச்சமாய் உருக நினைக்கின்றா? நம்பி இரு தங்கமே, நான் உனக்கானதை தருவேன். யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்பதை காலம் மட்டுமே காட்டும். என் பிள்ளைகளின் பேராபத்துக்கள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு நான் அதை தவிர்க்க செய்வேன். விவேகத்துடன் புரிந்து கொள்ளுங்கள். உங்களை காப்பதே எனது பொறுப்பு. அன்பு குழந்தையே, உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி எதையும் செய்யாதே. அந்த கண்ணீர் துளிகள் பாவத்தின் கணக்கில் சேர்ந்துவிடும் என்பதை மறந்து போகாதே. அனைத்தையும் தாங்கும் சக்தியை நான் உனக்கு தருகின்றேன். நீ என்னை இன்னும் முழுமையாக நம்ப மறுக்கின்றாய். உனக்கான செயலை நான் முடித்து தருகின்றேன். எந்த தடையும் இல்லாமல் நான் முடித்து தருவேன் தங்கமே. உனக்கான வாழ்க்கை என்னிடம்தான் உள்ளது. நீ எங்கும் செல்ல வேண்டாம். நான் பார்த்துக் கொள்கின்றேன். பயப்படாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ வாழ்வில் சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் அப்பா தரும் சீதனமாக உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்திருக்கின்றது. இழப்புக்கள் இல்லாதவரை எந்த மனமும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். உன் சூழலை யாருக்கும் புரிய வைக்க முயற்சிக்காதே. உன்னை புரிந்தவர்களுக்கு அது சொல்லாமலேயே புரியும். ஓர் ஏழையின் செல்வம் அவனது திறமை மட்டும்தான். உன் வயதை காட்டிலும் உன் குணம்தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும். யாரிடமும் பேச பிடிக்காத வேளைகளில் எஞ்சி இருக்கும் சொற்கள் யார் முகம் தேடுகிறதோ அவர்கள் நம் உணர்வுகளின் ரகசிய கூடாரத்தின் சாவி என்று புரிந்து கொள். பேசும் நேரம் குறைகின்றது என்றால் பிரிவு ஆரம்பமாகின்றது என்று அர்த்தம். ஆசைக்காக பொய்யாக வாழ்வதை விட பாசத்திற்காக உண்மையாக வாழ்ந்து பார். மனதில் வலியும் குறையும், வாழ்க்கையும் அழகாக இருக்கும். வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கடந்து போக கற்றுக்கொள். ஆனால் ஒருபோதும் மறந்து போய்விடாதே. அதுதான் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும் குழந்தையே. உதாசீனம் செய்யப்படும் இடங்களில் நீ அல்ல, உன் நிழல் கூட நிற்கக்கூடாது. ஒரு நிமிடம் உன் கவலைகளுக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு. நம் வாழ்க்கையில் ஏற்படும் ஏமாற்றத்திற்கும் சோகத்திற்கும் நாம் மட்டுமே காரணம் குழந்தையே. எல்லா உறவுகளின் மீதும் உண்மையாக இருந்தாலும் ஏனோ தெரிவதில்லை, தங்கள் தேவை முடிந்தவுடன் விலகி விடுகின்றார்கள். நண்பர்களும் சரி, உறவினர்களும் சரி. சிறு முயற்சிகள் போதும் நம் கவலைகள் தீர. மனம்தான் கொஞ்சம் ஒத்துழைக்க வேண்டும். அந்த பயிற்சியில் சேர அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். ஒருவரின் குணத்தை ரசிக்க நீ ஆரம்பித்து விட்டால் அவர்களிடம் இருந்து மீண்டு வருவதும் அவர்களை வெறுப்பதும் சாத்தியமே இல்லாத ஒன்று குழந்தையே. உழைக்காமல் உறங்கிக் கொண்டிருந்தால் இமைகள் கூட சுமையாக தோன்றும். உறுதியோடு நல்வழியில் உழைத்தால் இமயத்தை சுமப்பதும் சுகமாக மாறும். யாரை பற்றி நீ நிறைய சிந்திக்கின்றாயோ அவர்களால் நீ அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். அன்பெனும் ஆயுதத்தால் தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களையும் தூக்கி போட தயங்கவே கூடாது குழந்தையே. பாதிக்கப்பட்டவனும் நீதி கேட்கின்றான், குற்றம் செய்தவனும் நீதி கேட்கின்றான். யாருக்கு நீதி என்று பணம்தான் இங்கு முடிவு செய்கின்றது. வாழ்வில் பொய்கூட உரைக்கலாம், ஆனால் உண்மை பேசுபவன் போல் ஒருபோதும் நடிக்கக்கூடாது. உன்னில் தயக்கம் இருக்கும் வரை தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும். நிமிர்ந்து நில், துணிந்து செல், வெற்றி உனதே. இங்கே பலர் புரிந்து கொள்ளாமல் இருப்பது ஒன்றுதான். அவர்கள் செய்தால் சரி, நாம் செய்தால் தவறு. நிராகரிப்புக்காக வருந்தாதே. உலகின் உன்னதமான மனிதர்கள் எல்லோரும் நிராகரிக்கப்பட்டவர்களே.
என் தங்கமே, பிரிக்காதவரை சிறகு கூட பாரம்தான். விரித்து பறந்தால் வானம் கூட தொடும் தூரம்தான். நீ ஏமாளியாக இருப்பதில் நீ கவலை கொள்ளாதே. நீ ஏமாளித்தானே தவிர மற்றவரை ஏமாற்றுபவர் அல்ல குழந்தையே. நான் உன்னை பற்றி நன்கு அறிவேன். நான் உன் தந்தை அல்லவா? எதற்காக கலங்குகின்றா? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களை, துயரங்களை, கடன் பிரச்சனைகளை அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். கலங்காதே தங்கமே. கோபத்தினால் பத்து நோய்கள் உண்டாக்கலாம். ஒரு சிரிப்பினால் நூறு நோய்கள் குறையும். கோபத்தை தவிர்த்துக்கொள். இருப்பவனை தூங்க விடாது, இல்லாதவனை வாழ விடாது. அதுதான் பணம் குழந்தையே. பணத்துடன் சற்று விழிப்புடனே இரு. என் தங்கமே, ஆர்வமாய் கேட்கப்பட்ட வார்த்தைகள் அலட்சியமாக தவிர்க்க முற்பட்டால் புரிந்து கொள், அது உனக்கான இடமல்ல என்பதை. வசதியில் ஏழையாக இருந்தாலும் வைராக்கியத்தில் கோடீஸ்வரனாக இரு குழந்தையே. உன்னை யாரேனும் நிராகரித்தால் கவலை கொள்ளாதே. ஏனெனில் இவ்வுலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்களே அதிகம். ஏமாற்றங்களை சந்தித்த உள்ளங்கள் இனிமேல் யாரையும் நம்பக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும். எதிர்காலத்தில் நீ உன் பிள்ளைக்கு சேர்த்து வைக்கும் மிகப்பெரிய சொத்து நீ செய்யும் பாவமும் புண்ணியமும் தான் என்பதை மறவாதே. காண்பதற்கு அழகானவரை தேடாதே. காண்பதெல்லாம் அழகாக்கும் ஒருவரை தேடு. வாழ்க்கை அழகாகும். உன் உறவுகள் உன் மீது வைத்தது பாசமா வேஷமா என்பது உன் கஷ்ட காலத்தில் தான் உனக்கு தெரிய வரும். உனக்கு பின்னால் சில பேர் பேச காரணம் உன்னிடம் நேராக பேசினால் தரமான பதில் உன்னிடம் இருக்கும் என்பது புரிந்து கொண்டு தான் குழந்தையே. கலங்காதே. நிமிர்த்த முடியாதது நாய்வால் மட்டுமல்ல, சிலரின் எண்ணங்களையும் அவர்களின் குணங்களையும் தான். ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப் போவது இந்த saiappa என்பதை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. ஒன்று மாற்ற வேண்டும், இல்லையென்றால் மாறிட வேண்டும். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காதே. சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக்கொள். மனதை பக்குவப்படுத்து. வாழ்க்கை இன்னும் அழகாகும். எதையும் புரிந்து கொண்டால்தான் தெளிவாகும். அன்பும் சரி, பிரச்சனையும் சரி, புரியாதவரை அனைத்துமே புதிர்தான். கெட்டதிற்கே ஒரு காலம் வரும்போது நல்லதிற்கு ஒரு காலம் வராமல் போய்விடுமா? காலம் பதில் சொல்லும் குழந்தையே. அதுவரை சற்று பொறுமையாக இரு. எவன் ஒருவன் வெறுப்புக்களை எல்லாம் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் நெருக்கமானவன். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதே. இவ்வுலகில் அனைவரும் சுயநலவாதிகளே. மகிழ்ச்சியில் கை குலுக்க மறந்தாலும் சோகத்தில் கண் துடைக்க வரும் கரங்கள் தான் உண்மையான உறவுகள். ஏமாற்றி பிழைக்க தெரியாத குணமே ஏழைகளை இன்னும் ஏழைகளாகவே வைத்திருக்கின்றது.
ஆனால் அவர்கள்தான் கடவுளுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், பிடித்தவர்கள். நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனம் தேவை குழந்தையே. மனிதனின் எண்ணம் எப்போதும் மாறுபட்டது. விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லை என்றால் ஆயிரம் காரணங்கள். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான். அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? என்னை உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தைக்கு அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்து விடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. பெண்கள் வெளிப்படுத்தும் சந்தோஷத்தை விட தனக்குள்ளே வைத்திருக்கும் காயங்கள் ஆயிரம். நீ நன்றாக நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டன தங்கமே. இதோ உனக்கான வேலைகள் முடிந்துவிட்டது. சீக்கிரமாக உன் வாழ்வில் வசந்த காலம் பிறக்கப் போகின்றது. என்னிடத்திலேயே மனதையும் புத்தியையும் அர்ப்பணம் செய்தால் என்னையே நீ பரிசாக பெறுவாய். வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லது. சுயநலத்திற்காக அல்ல, நம் தன்மானத்திற்காக. கடனே இல்லாதவன் பணக்காரன், நோயே இல்லாதவன் லட்சாதிபதி, கோபமே இல்லாதவன் கோடீஸ்வரன் ஆகின்றான். தேவையானது தேவையற்றது என்று எதுவுமே இல்லை. காலம் அறிந்து தேடுதல் தேவையானது, காலம் தவறி தேடுதல் தேவையற்றது. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றியவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை. கடினம் என நினைத்தால் வாழ்வில் கரை சேர முடியாது. கடந்து பார்ப்போம் என நினைத்தால் எதையும் எளிதாக அடைய முடியும். பயனில்லாத சொற்களை பேசுவது உப்பில்லாத உணவிற்கு நிகரானது. இரண்டும் கடைசியில் குப்பைக்குத்தான் போகும். அதிகமாக பேசுவதால் ஒருவன் அறிஞனாகிவிட முடியாது. அடிக்கடி அதே தவறை செய்பவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்காதீர்கள். நீங்கள் மன்னித்து பழகிவிட்டால் அவர்கள் தவறு செய்வதையும் பழக்கமாக்கி விடுவார்கள். நீ நினைத்தது போலவே நான் வாழ வைக்கின்றேன். உன்னை பற்றி நான் யோசிக்காத ஒரு நிமிடம் கூட இல்லை தங்கமே. உனக்கு சொந்தமான ஒன்று என்னிடம் உள்ளது. அதை விரைவில் என்னிடமிருந்து பெறப்போகின்றா. நான் உன்னோடு சேரப்போகின்றேன். கலங்காதே, இனி மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகின்றா. எல்லோருடைய குணாதிசயங்களையும் நீ எளிதில் புரிந்து கொள்ள முடியாது குழந்தையே. பொய் என்னும் போர்வையை போர்த்தி கொண்டு இருப்பவர்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் எல்லாமே மாறும்.
ஒருவர் நம்மை நம்பி ஒரு உண்மையை அல்லது உணர்வுகளை கண்ணீரோடு சொல்கின்றார்கள் என்றால் அந்த இடத்தில் தெய்வத்தை விட மேலாக நம் உறவை அவர்கள் உணர்கின்றார்கள் என்று அர்த்தம். உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக பசியில் இருப்போருக்கு வயிறார உணவு கொடு. அதுவே கடவுளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றா. அது நடக்குமா நடக்காதா என்று நினைக்கின்றா. வீண் குழப்பத்தை விட்டுவிடு. அது கண்டிப்பாக நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.